திருமண ஏக்கம் இருக்கும்ல, அந்த திருமண ஏக்கம் எப்படிப்பட்டது?
என்னதான் வந்து வெளியில் ஜாலியாக பேசிக்கிட்டாலும் யாராவது ஒருத்தவங்க எப்போ உனக்கு கல்யாணம் கேட்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஆ
ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு கேட்க சொல்கிறேன், இந்த சோழியே சொல்கிறேன், யாராவது ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கன்னா எப்போ கல்யாணம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தனிப்பட்ட விஷயத்தில் சொல்கிறேன், நான் வந்து கேஸ்ட் வேணாம்னு சொல்லிட்டேன், பொண்ணு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டேன், பொண்ணு வீட்டில் எந்த வரதட்சணையும் தர வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனால் இவ்வளோ விஷயம் சொல்லியும் எனக்கு பொண்ணு கிடைக்கல. எமோஷ்னலாக டேமேஜ் பண்ணுறாங்க. உன்னால் எப்படி குடும்பத்தை நடத்த முடியும் அப்படின்னா, எனக்காக மட்டும் பேசலை, என்ன மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற தனிப்பட்ட மனிதர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையெல்லாம் முப்பதாயிரம் வாங்குற எல்லாருமே அப்போ கல்யாணம் பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இது வந்து ஒரு கிளாசிசம், எலிட்டிசமாக பார்க்காம முப்பதாயிரம் சம்பளத்தை வச்சுக்கிட்டு இந்த காலத்தில் வந்து குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
Non working women also they prefer like higher salary people தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக நான் மேரேஜுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க வீட்லேயும் சரி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் என் salary thirty thousand on hand. இப்போது ஸோ அப்போவும் என் ஸ்டேஜ் இதே தான். இப்போ நான் கம்பெனி மாதிரி six eighty five thousand on hand வாங்குறேன்.
ம்.
இப்போவும் என் ஸ்டேஜ் அதே தான்.
தேர்ட்டி தௌசண்ட் என்னோட சேலரின்னு வச்சுக்கலாம். நீங்கள் வேலைக்கு போனாலும் போகலாம், போக வேண்டாம்னாலும் ஓகே, உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் இருக்கலாம். நீங்கள் என் வீட்டில் தான் வந்து இருக்கணும், நான் அங்கே வரமாட்டேன். இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஓகே அப்படின்னா கண்டிஷனே இல்லை, தாராளமாக உங்களுக்கு பொண்ணு இப்போவே கிடைக்கும்.
ம் ஓகேங்க, ஓகே ரைட்டு தான். நான் வரேன்.
இது எல்லாமே ஓகேவா?
ஸோ நான் வந்து வீட் வீட்டில் என்ன பண்ணுவேன், டிவி பார்த்துட்டு ஜாலியாக இருந்தால் ஓகேவா?
ஓ, அது உங்கள் இஷ்டம். வீட்டில் நீங்கள் மாவரைக்கலாம், பாத்திரம் கழுவலாம், துணி துவைக்கலாம்.
ஆ தாராளமாக வரேங்க. நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு வாங்க. மந்த்லி எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ எனக்கு கொடுப்பீங்க?
நீங்கள் சொல்கிற அதே தான், தேர்ட்டி தௌசண்ட் தான் சேலரி.
உங்கள் பாயிண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இதே இதை வேறு மாதிரி பார்த்தா ஏன் நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் சம்பாதிக்கிறீங்க, மீன்வேல் நானும் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் தேர்ட்டி இயர்ஸ் சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து சிக்ஸ்டி வருது. சிக்ஸ்டியும் ஏர்ன் பண்ணிட்டு நம்ம அந்த அமௌண்ட்டையும் வீட்லேயும் நம்ம ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணி ஆன் the வே போகலாமே.
இதே தான் நாங்கள் இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் அந்த மாதிரி பேசலை, இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி பேசலை.
இப்போ இல்லை இல்லை எப்படி இல்லை இல்லை இரு, நான் உங்களை அலோவ் பண்ணுறேன். நீங்கள் வேலைக்கு போகிறதுனாலும் ஓகே, போகலனாலும் ஓகே.
நீங்கள் யார் என்ன அலோவ் பண்ணுறதுக்கு? எனக்கு
அதே தான் இப்போ நான் திருப்பி கேட்குறேன், நீங்கள் யார் எங்களை அலோவ் பண்ணுறதுக்குன்னு கேட்டோம். நான் அலோவ் பண்ணுறேன், உங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் நான் கொடுக்குறேன். நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஜாலியாக இருங்க, வாங்க. ஆனால் என் கூட வாங்க.
இமீடியட்டாக நான் ஓகே தான் சொல்கிறேன், நான் மாட்டேன்னு சொல்லவே இல்லையே.
என்னோட தேர்ட்டி தௌசண்ட் சேலரியை வச்சு நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணி காட்டணும் எனக்கு.
தேர்ட்டி தௌசண்ட் பத்தாதுங்க எனக்கு சார்.
ஏன் பத்தாது? இப்போதான் அவருக்கு தேர்ட்டி தௌசண்ட் பத்தாதுன்னு சொல்றதுக்கு எல்லாம் எங்களை பார்த்து கை நீட்டி கேட்டீங்க.
ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் இருக்குங்க.
எப்படி ஒரு பொண்ணுக்கு தேர்ட்டி தௌசண்ட் பத்தாதான்னு ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல, ஏன் இப்போ ஒரு ஆம்பளைக்கு பத்த மாட்டேங்குது ஒரு முப்பதாயிரம் சம்பளம்? நீங்க வந்து கஷ்டப்பட வேணாம். காலங்காலமா வந்து ஆம்பளைங்க தான் எல்லாத்தையும் சுமக்கணுங்கிற அந்த இதெல்லாம் போட்டு உடச்சிடலாம். நீங்க கட்டின துணியோட வாங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்.
அதை தான் நானும் சொல்கிறேன். நான் நான் சமையலை நான்
புரியுதா? புரியுதா? I'm okay with you. சரியா? நாளைக்கே அப்பா அம்மாவோட மாப்பிள்ளை பார்க்க வரேன், சரியா?
ம் நானே வந்துடுறேன். எனக்கு சென்னையில் தான் இருக்கேன், கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க.
இல்ல இல்ல மாப்பிள்ளை பார்க்க வரோம், மாப்பிள்ளை பார்க்க வரோம்.
ஓ.